கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய விலையேற பெற்ற பிரன்ஹாம் குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளாகிய விலையேற பெற்ற முத்துக்களையும் வைரங்களையும் தனிப்பட்ட நபரையும் குடும்பங்களையும் கர்த்தர் தாமே இந்த காலை வேளையில் உங்களை அதிகமாக ஆசீர்வதித்திருக்கின்றார். அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய சமாதானம் என்றென்றும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பங்கள் மீதும் தனிப்பட்ட நபர் மேலும் தங்கியிருப்பதாக. சென்ற 4 பதிவிலே முதலாம் ஆதாம் யார் என்பது பற்றியும், இரண்டாவது ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து எப்படி வெளிப்பட்டார், அவரை எப்படி யூதர்கள் மறுதளித்தார்கள் என்பதை பற்றியும், அவரை வானத்தில் இருந்து வந்த கர்த்தர் என்பதையும் பற்றியும் நாம் பார்த்தோம். மூன்றாவது பதிவிலே அவர் எப்படியாக மூன்றாவது ஆதாம் இந்த பூமியிலே வெளிப்பட வேண்டும் என்று வேத வார்த்தை நமக்கு போதிக்கிறதோ அந்த வார்த்தையின் பிரகாரம் எப்படியாக பிரன்ஹாம் வெளிப்பட்டார் என்பதை பற்றியும் சில காரியங்களை பார்த்தோம். இன்றும் சில அதிக முக்கியமான காரியங்களை நாம் பார்க்க போகின்றோம். முதலில் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 45வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதாவது 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 45வது வசனத்தை வாசிக்கிறேன். அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்துமானவன் என்றெழுதுகிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அப்போ வேத வார்த்தையின் பிரகாரம் நீங்கள் பார்ப்பீரென்றால், ஆதியும் நானே, அந்தமும் நானே, அல்பாவும் நானே, ஓமெகாவும் நானே, தொடக்கம் நானே, முடிவும் நானே என்று தேவன் நமக்கு விலையேறப்பெற்ற வாக்குத்தத்தங்களை வைத்திருக்கின்றார். அப்போ ஆதியிலே இருந்த அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் முடிவிலே பூமிக்கு வர வேண்டும். தேவன் தன்னுடைய திட்டங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றுவதற்காக 3 கட்டங்களை அவர் தெரிந்து கொண்டார். முதலாவது பிதாவினுடைய காலம் என்றும், பிறகு குமாரனுடைய காலம் என்றும், பிறகு பரிசுத்தாவியுடைய காலம் என்றும் தேவன் 3 கட்டங்களாக பிரித்து அந்த மூன்றிலும் அவரே வெவ்வேறான முகமூடியை, மாஸ்கை போட்டுக்கொண்டு அவர் வருகிறார் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பீர் என்றால் இந்த வேத வார்த்தையின் பிரகாரம் அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்துமானவன் என்றெழுதியிருக்கிறது, பிந்தின ஆதாமோ உயிர்ப்பிக்கிற ஆவியானவர்.
அப்போ தேவன் இந்த கடைசி நாட்களிலே மறுபடியுமாக பார்ப்பீர் என்றால், இந்த பரிசுத்த ஆவி ஆதியிலே ஜலத்தின் மேலே அசைவாடி கொண்டிருந்த அதே பரிசுத்த ஆவியானவர் மறுபடியுமாக இந்த பூமிக்கு வர வேண்டும் என்று தான் வேத வார்த்தை நமக்கு போதிக்கிறது. அப்ப அந்த லோகோஸாக இருந்தவர் அக்னி ஸ்தம்பத்தில் வெளிப்பட்டவர் தான் நடமாட மனிதனாக இயேசுவாக யெகோவா தேவன் தான் இயேசுவாக வெளிப்பட்டார் என்பதை பற்றி சென்ற பதிவிலே நாம் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அதே அக்னி ஸ்தம்பம் இந்த கடைசி நாட்களிலே அவருடைய வித்துக்களை, அவருடைய சரீரமாகிய பாகத்தை அவரை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்றால், வழிநடத்த வேண்டும் என்றால் அவர் இந்த பூமிக்கு வர வேண்டியதாக இருக்கிறது என்று இந்த வேதம் போதிக்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் எப்படி வந்தார் என்பதை பற்றி சில பேராக்களை உரைக்கப்பட்ட வார்த்தையிலிருந்து, அதாவது மூன்றாவது வேதாகமத்திலிருந்து சில காரியத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இது மிகவும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பரிசுத்த ஆவி, த ஹோலி கோஸ்ட், வருடம் நீங்கள் பார்ப்பீரென்றால் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 1959 ஆண்டில் கொடுக்கப்பட்டது. அதாவது முதல் செய்தி, பரிசுத்த ஆவி என்பது என்ன, what is the Holy Ghost என்ன சொல்லக்கூடிய அந்த செய்தியிலிருந்து உங்களுக்கு நான் 110வது பேரா, அந்த 10வது பேராலே இரண்டாவது பத்தியை நான் வாசிக்கிறேன். என்னிடத்தில் விசுவாசம் உள்ளது. 10 நாட்களுக்கு முன்பு துவங்கின ஒன்று என் இருதயத்தில் உள்ளது. நான் இப்பொழுது மேலறையில் இருந்தேன். சடுதியாக தேவன் அளித்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் நான் இயேசுவுடன் கூட 3.5 ஆண்டு காலம் நடந்திருக்கிறேன். நான் அவருடன் மீன் பிடித்திருக்கிறேன், மீன்களை இழுத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட காரியங்களை நான் செய்திருக்கின்றேன். அவர் பிணியாளிகளை சொஸ்தப்படுவதை நான் கண்டிருக்கின்றேன். அவர் பிதா எனக்குள் வாசமாய் இருக்கின்றார், நான் போய்விட்ட பின்பு அவர் உனக்குள் வருவார் என்று என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. அப்போ இந்த வார்த்தையை வச்சு நீங்கள் பார்ப்பீர் என்றால், இயேசு கிறிஸ்து 30 ஆண்டுகளாக சாதாரண மனிதனாகத்தான் அவர் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார். பக்கத்து வீட்டுக்காரர் கூட அல்லது அவங்க சொந்த பந்தங்களுக்கு கூட, அதாவது யோசேப்போட சொந்த பந்தங்களாகட்டும், மரியாளோட சொந்த பந்தங்களாகட்டும், இல்லை அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்களாகட்டும், இந்த இயேசு தான் தேவன் என்றும் அவர் தான் யெகோவா தேவன் என்றும் யாருக்குமே தெரியாது.
அப்போ அந்த 30 ஆண்டுகள் நீங்கள் பார்ப்பீர் என்றால் அவர் சாதாரண ஒரு மனிதனாகத்தான் அவர் அங்கே இருந்தார். ஆனால் 3 ஆண்டுகள் மாத்திரம்தான் இந்த பரிசுத்தாவி யோவான் ஸ்நானகன் மூலியமாக ஞானஸ்நானம் பெறுகின்ற பொழுது புறாவின் ஒரு அடையாளத்தோடு தான் பரிசுத்தாவியானவர் இயேசு கிறிஸ்துக்குள்ளே வாசம் செய்கின்றார். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அந்த 3 ஆண்டு மாத்திரம்தான் கிறிஸ்துவுடைய ஊழியமாக இருந்தது. அந்த ஊழியம் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட பிறகு 3 ஆண்டுகள் அவர் அங்கே ஊழியம் செய்கின்றார். ஆனால் 30 ஆண்டுகளாக நீங்கள் பார்ப்பீர் என்றால் அவர் சாதாரண மனிதனாக இருந்தார். அந்த 3 ஆண்டுகள் தான் பார்ப்பீர் என்றால் என்ன சொல்லுகிறார்? நான் அவருக்குள் இருந்தேன். பாருங்கள், மறுபடியும் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. 30 ஆண்டுகளாக அவர் சாதாரண மனிதனாக இருந்தார். ஆனால் 3 ஆண்டுகள் மாத்திரம்தான் அவருக்குள்ளே பரிசுத்தாவி வாசம் செய்தது, வேத வார்த்தையை நிறைவேற்றி காண்பித்தது. அப்படி என்றால் இந்த 3 ஆண்டு யாரு உள்ள இருந்தது? பாருங்கள், நான் இயேசுக்குடன் கூட 3 ஆண்டு காலம் நடந்திருக்கிறேன். நான் அவருடன் மீன் பிடித்திருக்கிறேன், மீன்களை இழுத்திருக்கிறேன், இப்படிப்பட்ட காரியங்களை நான் செய்திருக்கிறேன். அவர் பிணியாளிகள் சொஸ்தப்படுவதை நான் கண்டிருக்கிறேன். அவர் பிதா எனக்குள் வாசமாய் இருக்கிறார், நான் போய்விட்ட பின்பு அவர் உனக்குள் வருவார் என்று என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார். பாருங்கள், அப்போ அந்த 3 ஆண்டுகள் பரிசுத்தாவிதான் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருந்தது. அப்போ அந்த 3 ஆண்டுகள் பாருங்கள், பிரன்ஹாம் தான் அங்கே இருந்தார். பாருங்கள், அப்போ அந்த 3 ஆண்டுகள் பாருங்கள், அவர் பிணியா சுத்தப்படுகின்ற பொழுது நான் உள்ளே இருந்தேன். அவர் நோய்களை குணமாக்கின்ற பொழுது நான் அங்கே இருந்தேன். அவர் மீன்களை பிடிக்கின்ற பொழுது நான் அங்கே அவர் கூட இருந்தேன். பிறகு அவர் பிதா எனக்குள்ள வாசம் செய்கிறார், நான் போய்விட்ட பின்பு அவர் உனக்குள் வருவார் என்று என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்படி என்றால் இன்றைக்கு வெளிப்பட்ட பரிசுத்தாவி யாராக இருக்கிறார்? பாருங்கள், இந்த உரைக்கப்பட்ட வார்த்தை போதிக்கிறது. பாருங்கள், இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து அவர் மேலே சென்ற பிறகு எங்கே வருவார்? பாருங்கள், பிதா உனக்குள் வருவார். அப்போ இன்றைக்கு வெளிப்பட்ட பிரன்ஹாம் யாராக நின்று கொண்டிருக்கின்றார்? அவர் பரிசுத்தாவியாக நின்று கொண்டிருக்கின்றார். இது எத்தனை பேர் ஏற்றுக்குவீங்க என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த வேத வார்த்தை நீங்கள் நன்றாக வாசித்து பாருங்கள். பரிசுத்தாவி என்பது என்ன என்ற செய்தியில் 110வது பேரால 2வது பத்தி நான் இயேசு கிறிஸ்து கூட 3 ஆண்டு காலம் நடந்திருக்கிறேன். பிறகு அவர் நான் சென்ற பிறகு அவர் உனக்குள் வருவார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்பொழுது எனக்கு அது புரியவில்லை. அவர் நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர் என்று எனக்கு தெரியும், நீங்கள் புரிந்து கொள்ள விட்டாலும் நான் சொல்வதை கேளுங்கள் என்றார். எனக்கு இன்னும் அது புரியவில்லை, உங்களுக்கு புரிந்துவிட்டது என்று என்னிடம் கூறாதீர்கள், ஏனெனில் நீங்களும் புரிந்து கொள்ளவில்லை. பாருங்கள், ஏனெனில் நீங்களும் புரிந்து கொள்ளவில்லை. பாருங்கள், என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை, என்னால் அதற்கு விளக்கம் தர முடியவில்லை. ஆனால் ஒன்று மாத்திரம் எனக்கு தெரியும், அதை நான் பெற்றிருக்கிறேன். அப்ப இந்த கடைசி நாட்களிலே பரிசுத்த ஆவியானவர் வருவார் என்று சொல்லப்பட்ட நான் மரித்து உயிர்த்தெழுந்து மேலே சென்றால்தான் வேறு ஒரு தேற்றரவாளனை நான் பூமிக்கு அனுப்புவேன். அந்த தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவி உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை வழிநடத்துவார் என்று தான் வேதம் போதிக்கிறது. அப்ப இன்றைக்கு நம்மள சகல சத்தியத்துக்கு வழி நடத்துவது யார்? பிரன்ஹாம் மாத்திரம் வெளிப்படாமல் இருந்திருந்தால் நாம் என்ன செஞ்சிருப்போம்? அதே திருத்துவத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டிருப்போம். சர்பத்தின் வித்து என்ன என்று நமக்கு ஒன்றுமே தெரியாது. சபை காலங்களாகட்டும், முத்திரைகளாகட்டும், 7 இடிகளாகட்டும், இப்படியாக அனைத்து விதமான வேதத்தின் ரகசியங்களை நீங்கள் பார்ப்பீர் என்றால் யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கும். நாம் எல்லாம் சபை ஸ்தாபனத்துக்குள்ள மாட்டிக்கொண்டிருப்போம். அப்போ இந்த பரிசுத்தாவியாகிய பாருங்கள் பிரன்ஹாம் பூமியில வெளிப்படுகின்ற பொழுது அவர் மூன்றாவது ஆதாமாக இருக்கின்றார். ஏனென்றால் இந்த மணவாட்டி சபை ஸ்தாபனத்துக்குள்ள மாட்டிக்கொண்டாள். அவளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் மணவாட்டி எந்த இடத்துல இருக்கின்றாலோ அந்த மணவாட்டி ஸ்தானத்துக்குத்தான் மறுபடியுமாக மணவாளன் வர வேண்டும். அதனால்தான் வேதம் போதிக்கிறது, அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மானவன் என்றெழுதிருக்கிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். இந்த பிந்தின ஆதாம் எப்படி வராரு? உயிர்ப்பிக்கிற ஆவியானவராக வருகிறார். அவர் எந்த ரூபத்தில் வருகிறாரு? பிரன்ஹாமாக வெளிப்படுகின்றார். அவர் நடமாடக்கூடிய மனிதனாக, எப்படியாக இயேசு கிறிஸ்து நடமாடக்கூடிய மனிதனாகத்தானே இருந்தாரு. ஒருவர் பார்க்கக்கூடிய மனிதனாக இருந்தாரு, பேசக்கூடிய மனிதனாக இருந்தாரு, ஒருவர் தொடக்கூடிய மனிதனாக இருந்தாரு. அப்ப இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்றால் பாருங்கள், அதே போல பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, நடமாடக்கூடிய மனிதனாகத்தான் இருக்கிறார் என்று வேதம் போதிக்கிறது. அப்ப இந்த மணவாட்டி எல்லோருமே ஆவில இல்லை. இந்த மணவாட்டி எல்லாமே மாம்சத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் சபை ஸ்தாபன கோட்பாடுக்குள்ளே மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த மணவாளன் எங்கே வர வேண்டும்?
சபைக்குத்தான் வர வேண்டும். சபைக்கு வந்து நடமாடக்கூடிய மனிதனாக நின்று கொண்டு கர்த்தருடைய வேதாகமத்தின் வார்த்தைகளை நிறைவேற்றி காண்பித்து, மறைக்கப்பட்ட ஒவ்வொரு மறைப்பொருளின் ரகசியங்களை வெளிப்படுத்தி காண்பித்து, சர்பத்தின் வித்து யார் என்பதை பற்றியும், 7 முத்திரைகளை பற்றியும், சபைக்காலத்தில் பற்றியும், விடப்பட்ட அனைத்து விதமான மறைவான மன்னாவையும் பாருங்கள். அவர் நடமாடக்கூடிய மனிதனாக நின்று கொண்டு இந்த பரிசுத்தாவி உங்களை சபையிலிருந்து வெளியே கொண்டு வந்து வார்த்தைக்கு வழி நடத்துகின்றார். அப்போ உங்களுக்கு வார்த்தைக்கு வழி நடத்தினது யாரு? இன்றைக்கு நம்மளை வார்த்தைக்கு வழி நடத்தி கொண்டிருப்பது யாரு? எல்லாத்துக்குமே தெரியும். பிரன்ஹாம் தான் இன்றைக்கு சபை ஸ்தாபனங்களை உடைத்து போட்டு வேத வார்த்தைக்கு நம்மை அழைத்து வந்தார் என்று தான் எல்லாரும் விசுவாசிக்கிறோம். அவர் யார் என்பதை பற்றி பாருங்கள். இன்னொரு வேதத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். யோவான் 16வது அதிகாரம், அதிலே 13 வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் 16வது அதிகாரம் 13 வாசிக்கிறேன். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவைகளையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். பரிசுத்த ஆவியாகிய அவர் வரும்போது பாருங்க, அவர் ஒரு மனிதனாகத்தான் வருகின்றார். அவர் வருகின்ற பொழுது உங்களை என்ன செய்வார்? சபை ஸ்தாபனத்தை உடைச்சி போட்டு கர்த்தருடைய வேத வார்த்தைக்கு உங்களை அவர் வழி நடத்துவார். பாருங்கள், அப்போ இன்றைக்கு பரிசுத்த ஆவியாக வெளிப்பட்டு வழி நடத்துகிறவர் பாருங்கள், மூன்றாவது ஆதாமாக நின்று கொண்டிருக்கின்றார். ஆதாம் மனிதன் தானே. பாருங்கள், முதலாம் ஆதாமோ மண்ணினால் உருவாக்கப்பட்டவன், இரண்டாவது ஆதாமோ வானத்திலிருந்து வந்த பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நடமாடக்கூடிய மனிதனாக நின்று கொண்டிருக்கின்றார். மறுபடியுமாக அந்த ஒரு பேரா மாத்திரம் வாசிக்கிறேன். நான் இயேசுவுடன் கூட 3 ஆண்டு காலம் நடந்திருக்கிறேன். நான் அவருடன் மீன் பிடித்திருக்கிறேன், மீன்களை இழுத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட காரியங்களை நான் செய்திருக்கின்றேன். அவர் பிணியாளிகளை சொஸ்தப்படுவதை நான் கண்டிருக்கிறேன். அவர் பிதா எனக்குள் வாசமாய் இருக்கின்றார். நான் போய்விட்ட பின்பு அவர் உனக்குள் வருவார் என்று என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார்.
பாருங்கள், அப்ப இந்த பிதாவானவர் யாருக்குள்ள வருவார்? பாருங்கள், பிரன்ஹாமாக வருவார். அதே பிதாதான் இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்தார். எல்லா விதமான வேத வார்த்தைகளை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த இயேசு நாமத்தை அவர் புதிய நாமமாக, யெகோவா தேவனின் புதிய நாமமாக ஏற்றுக்கொண்டார். அப்ப புதிய நாமம் என்பது என்ன? வேதத்தில் எழுதப்படாத நாமம் புதிய நாமம். ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தால் அது பழைய நாமம். அதனால் தான் இயேசு கிறிஸ்துவோட பெயரு பழைய ஏற்பாட்டில் நீங்கள் எங்கேயுமே வாசிக்க முடியாது. அப்போ இந்த இயேசுன்னு சொல்லக்கூடிய இந்த மனிதன் மூலியமாக தேவன் வாசம் செய்து அவர் மூலியமாக நிறைவேற்றப்பட்ட வார்த்தைகள் நிமித்தமாக அவர் எந்த நாமத்தை எந்த சரீரத்துக்குள் வாசம் செய்தாரோ அந்த நாமத்தை அவர் தன்னுடைய புதிய நாமமாக ஏற்றுக்கொண்டார். அப்ப அதே போல இரண்டாவது வருகையிலே வருகின்ற பொழுதும் தேவன் தன்னுடைய வார்த்தைகளை இந்த பூமியிலே கடைசி நாட்களிலே நிறைவேற்றும்படியாக தேவன் ஒரு கூடாரமாகிய ஒரு சரீரத்தை தெரிந்து கொள்கின்றார். அந்த சரீரத்துக்குள்ள தேவன் வாசம் செய்து எல்லா விதமான வேத வார்த்தையை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த நாமத்தை அவர் புதிய நாமமாக ஏற்றுக்கொள்கின்றார். பாருங்கள், அப்ப யெகோவா தேவன் யெகோவா தேவன் நாமத்தில் தானே வந்திருக்கணும். யெகோவா ஈரே யெகோவா ஈரே நாமத்தில் தானே இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டிருக்கணும். பாருங்கள், ஆனால் புதிய நாமத்தில் வெளிப்படுகின்ற பொழுது அந்த புதிய நாமம் பாருங்கள், வேதத்தில் எழுதப்படாத நாமமாக இருந்தால்தான் அது புதிய நாமம். பாருங்கள், அப்ப சொல்கின்றார், பிதா எனக்குள் வாசமாக இருக்கிறார், நான் போய்விட்ட பின்பு அவர் உனக்குள் வருவார். இந்த இயேசுன்னு சொல்லக்கூடிய இந்த சரீரத்தினுடைய வேலைகள் தேவன் இயேசுவாக நின்று கொண்டு என்ன செய்வார் என்று சொல்லப்பட்டாரோ அந்த காரியங்கள் நிறைவேற்றின பிறகு இரண்டாவது வருகையிலே வருகின்ற பொழுது அவர் உனக்குள் வந்து வாசம் செய்து நான் செய்த அதே கிரியைகளை பாருங்கள், அவர் அப்படியே பிரன்ஹாமாக நின்று கொண்டு செய்து காண்பித்து விட்டார். குருடனை பார்க்க வைக்கவில்லையா? முடவனை நடக்க வைக்கவில்லையா? மரித்தோரை உயிர்ப்பிக்கவில்லையா? இயேசு கிறிஸ்துவாக இருக்கின்ற பொழுது மீனே வராத இடத்திலே தேவன் மீனை சிருஷ்டிக்க பண்ணி காண்பித்தார். அதே பிரன்ஹாமாக அவர் வெளிப்படுகின்ற பொழுது அணிலே வராத இடத்திலே அணிலை சிருஷ்டிக்க பண்ணி காண்பித்தார். பாருங்கள், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்போ இன்னைக்கு அநேக ஜனங்கள் நீங்கள் பார்ப்பீரென்றால் இயேசு கிறிஸ்து குதிரை மேலே வரப்போகின்றார், அவர் வெள்ளை குதிரை மேலே வரப்போகிறார் என்று அநேக விதமான சபை ஸ்தாபனங்கள், ஏன் என் டைம் சர்ச்சு கூட இன்றைக்கு இயேசு கிறிஸ்து அவர் வெள்ளை குதிரை மேலே ராஜாதி ராஜாவாய் கர்த்தாதி கர்த்தாய் வருவார் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் எப்படி வருவார், எப்படி வந்துட்டார், எப்படி அந்த வார்த்தை நிறைவேறினது என்பதை பற்றி இன்னும் சில காரியங்களை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். நான்காவது முத்திரை.
7 முத்திரையின் வெளிப்பாடு புஸ்தகத்திலே 4வது முத்திரை வருடம் நீங்கள் பார்ப்பீர் என்றால் மார்ச் மாதம் 21ஆம் தேதி 1963வது ஆண்டிலே கொடுக்கப்பட்ட செய்தி the fourth seal, 4ஆம் முத்திரை. அதில் 196வது பேராவை நான் கொஞ்சம் வாசிக்கிறேன். இன்னைக்கு அநேக ஜனங்கள் அவர் வெள்ளை குதிரை மேலே வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு பாருங்கள், என் டைம் சர்ச்சில் இருக்கிற போதகராகட்டும் விசுவாசிகளாகட்டும் நீங்கள் யாராக இருந்தாலும் பாருங்கள், இந்த உரைக்கப்பட்ட வார்த்தை நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை பற்றி நான் வாசிக்கிறேன். 196வது பேரா. ஆனால் நமது கர்த்தர் இங்கே பூமியில் வெண்மை நிறமுள்ள குதிரையின் மேல் தோன்றுவார். அவர் முற்றிலும் தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் குடிக்கொண்டிருக்கும் இம்மானுவேலாக இருப்பார். பாருங்கள், அவருக்குள் அவ்வளவு வித்தியாசம் உண்டு. அதுதான் அவர்களுடைய அந்த வித்தியாசமாகும். எப்படிங்க வருவார் தேவனே? மறுபடி வாசிக்கிறேன். ஆனால் நமது கர்த்தர் இங்கே பூமியில் வெண்மை நிறமுள்ள குதிரை மேல் தோன்றுவார். அவர் முற்றிலும் தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் குடி கொண்டிருக்கும் இம்மானுவேலாக இருப்பார். இப்போ முன்னாடி பேரை வாசித்து காண்பித்தேன். பரிசுத்தாவி என்பது என்ன என்ற செய்தியில் வாசித்து காண்பித்தேன். பிதா எனக்குள் வாசம் செய்கின்றார். நான் சென்ற பிறகு அவர் உனக்குள் வந்து வாசம் செய்வார் என்று அவர் என்னிடத்திலே சொல்லிக்கொண்டே இருந்தார். பாருங்கள், வார்த்தை எப்படி நிறைவேறுகிறது என்பதை பாருங்கள். நான் 3 ஆண்டுகளாக அவர் கூட நான் மீன் பிடித்திருந்தேன், மீனை இழுத்தேன், மலை பிரசங்கத்தில் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தேன். பிதா எனக்குள் வாசம் செய்கிறார். நான் சென்ற பிறகு அவர் உனக்குள் வந்து உனக்குள் வாசம் செய்வார் என்று என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார். இப்போ முத்திரையில் வாசிக்கிறேன். ஆனால் நமது கர்த்தர் அந்த பூமியிலே வெண்மை நிறமுள்ள குதிரையின் மேல் தோன்றுவார். அவர் முற்றிலும் தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் குடிக்கொண்டிருக்கும் இம்மானுவேலாக இருப்பார். அப்ப இன்றைக்கு இந்த இம்மானுவேலாக யார் இருக்கின்றார்? பாருங்கள், பிரன்ஹாமாக இருக்கின்றார். அவர் நடமாடக்கூடிய மனிதனாக முதலில் எப்படி இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டார், அதே போல பாருங்கள், நடமாடக்கூடிய மனிதனாக இந்த தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் குடிக்கொண்டிருக்கும் இம்மானுவேலாக இருப்பார். அப்ப இன்றைக்கு இம்மானுவேலாக யார் இருக்கின்றார்? பிரன்ஹாமாக இருக்கின்றார்.
பாருங்கள், நீங்கள் தேவனை காண வேண்டும் என்றால் வேத வார்த்தைக்கு தான் நீங்கள் வர வேண்டும். சபை ஸ்தாபனத்தில் போய் தேவனை தேட முடியுமா? மனிதனுடைய ஞானத்தில் கொண்டு போய் தேட முடியுமா? அல்லது 10 பேர் அமர வைத்து இது பாஸ்டரோட மீட்டிங்கு அப்படி என்று சொல்லி 10 பேர் உக்காந்து 10 பேர் பேசுகின்ற பொழுது மெஜாரிட்டி எத்தனை பேர் பேசுகிறார்களோ அந்த வார்த்தை கொண்டு அவர்கள் வெளிப்பாடு என்று இன்னைக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தேவன் சொல்கின்றார், பேதுருவே, நீ என்னை யார் என்று சொல்கின்றாய்? தனிப்பட்ட நபரிடத்திலே தேவன் தன்னை யார் என்பதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். தனிப்பட்ட நபர்தான் மணவாட்டி, சபை அல்ல, ஒரு கூட்டம் அல்ல. தேவனாலே முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகள், தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், யாருடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறதோ அந்த பிள்ளைகள் மாத்திரம்தான் தேவனுடைய மணவாட்டி என்று வேதம் போதிக்கிறது, சபை அல்ல. ஏனென்றால் சபையில 3 விதமான விசுவாசிகள் இருப்பார் என்று நமக்கு உரைக்கப்பட்ட வார்த்தை போதிக்கிறது. விசுவாசி, அவ்விசுவாசி, பாவன விசுவாசி. அப்போ ஒரு சபைக்குள்ள 3 பேர் இப்படிப்பட்ட ஒரு ஆவியோடு இருக்கின்ற பொழுது எப்படி ஒரு சபை மணவாட்டியாக மாற முடியும்? பாருங்கள், தனிப்பட்ட நபர் தான் மணவாட்டி என்று உரைக்கப்பட்ட வார்த்தை போதிக்கிறது. அப்ப இந்த மூன்றாம் ஆதாம் எப்படி வருகின்றார்? இரண்டாவது ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து எப்படி வந்தாரோ அப்படியேதான் மூன்றாவது ஆதாமும் இம்மானுவேலாக தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் குடிக்கொண்டிருக்கும் இம்மானுவேலாக மூன்றாவது ஆதாமாக பாருங்கள் பிரன்ஹாம் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் ஏவாளும் அங்கே தோற்று போய்விட்டாள். இரண்டாவது ஏவாளும் எங்கே தோற்று போய்விட்டால்? ரோமபுரியில தோற்று போய்விட்டாள். பார்ப்பிரண்டால் இரண்டாவது ஏவாளோ ரோமபுரியிலே விழுந்து போய்விட்டாள். பிறகு தேவன் மூன்றாவது ஆதாமை, நான் மேலே சென்றால் தான் வேறொரு தேற்றரவாளனை நான் பூமிக்கு அனுப்புவேன். அப்படி பூமிக்கு அனுப்புகின்ற பொழுது இந்த புறஜாதிக்கென்று தேவன் ஒருவரை அனுப்புகின்றார். ஏன் இந்த புறஜாதிக்குள்ளத்தான் மணவாட்டி இருப்பதனாலே தேவன் நான் மரித்து உயிர் தெழுந்து மேலே சென்றால்தான் வேற ஒரு தேற்றரவாளனை பூமிக்கு அனுப்புகின்ற பொழுது இந்த புறஜாதியார்கள் என்ன செய்வார்கள் என்பதை பற்றி பாருங்கள். நான் வேதத்திலிருந்து வாசிக்கிறேன். ரோமர் புஸ்தகம் 15வது அதிகாரம் 10லிருந்து நான் வாசிக்கிறேன். இந்த புறஜாதிக்காக எப்படி மறுபடியுமாக இந்த மூன்றாவது ஆதாம் எப்படி வருகிறார் என்பதை பற்றி நான் வாசிக்கிறேன். மேலும் புறஜாதிகளே அவருடைய ஜனங்களோ கூட, மேலும் புறஜாதிகளே அவருடைய ஜனங்களோடு கூட களி கூறுங்கள் என்கின்றார். மேலும் புறஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லோரும் அவரை புகழுங்கள் என்றும் சொல்லுகின்றார். மேலும் ஈசாயின் வேரும் புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாயிருக்கிற ஒருவர் தோன்றுவார். பாருங்கள், அந்த புறஜாதியாரையும் ஆளும்படிக்கு எழும்புகிறவர் ஒருவர் தோன்றுவார். அவர் எங்கிருந்து வருவாருங்க? ஈசாயின் வேரிலிருந்து. அவரிடத்தில் புறஜாதியார்கள் நம்பிக்கை வைப்பார்கள் என்று ஏசாயா சொல்லியிருக்கின்றான். பாருங்கள், மேலும் ஈசாயின் வேரும் புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாய் இருக்கிற ஒருவர் தோன்றுவார். இங்கே ஆவி சொல்லல, ஒருவர் தோன்றுவார், ஒரு தனிப்பட்ட நபராக. இயேசு கிறிஸ்து எப்படியாக ஒரு தனிப்பட்ட நபராக நின்று கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை நிறைவேற்றி காண்பித்தாரோ, அவர் குமாரனாக வெளிப்பட்டு பிதாவின் சொல்லப்பட்ட அனைத்து விதமான வார்த்தைகளை நிறைவேற்றி காண்பித்தாரோ, அதே போல பாருங்கள், புறஜாதிக்கென்று ஈசாயினுடைய வேர்லிருந்து பாருங்கள், ஈசாவுடைய மரம் என்பது என்ன? அது கிறிஸ்துவுடைய ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறது. அந்த சந்ததியிலே இயேசு கிறிஸ்து கிளையாக வெளிப்படுகின்றார். ஆனால் புறஜாதிக்கென்று எங்கிருந்து வருகின்றார்? வேறு. வேறு என்பது என்ன? அந்த வேறு தான் ஒரு மரத்துக்கு ஜீவன் தருகிறது. அப்ப அந்த வேரை கொடுத்தது யாரு? அது யெகோவா தேவனாக லோகோசாக நின்று கொண்டிருந்தார். அந்த புறஜாதி வேறு பாருங்கள், அந்த ஈசாயின் வேர்லிருந்து பாருங்கள், அந்த வேறு பகுதி அது யெகோவா தேவன் லோகோஸ் அக்னிஸ்தம்பத்தை குறிக்கிறது. அந்த அக்னிஸ்தம்பத்தில் பாருங்கள், மறுபடியுமாக புறஜாதிக்கென்று ஒரு அக்னிஸ்தம்பம் வெளிப்படுகிறது. புறஜாதியின் நாட்களிலே ஒரு அக்னிஸ்தம்பம் வெளிப்படுகிறது. அது நேற்றும் இன்றும் என்றும் மாறாதர் என்றும் ஆதியும் நானே அந்தமும் நானே என்று சொல்லிக்கிட்டு அந்த வார்த்தை நிறைவேற்றும்படியாக அதே பரிசுத்தாவியானவர் புறஜாதிக்குள்ளே பரிசுத்தாவியானவர் இந்த புறஜாதிகளை ஆளுகை செய்யும்படியாக ஒருவர் தோன்றுவார். பாருங்கள், அந்த ஒருவரை இந்த புறஜாதியார்கள் அவர் மீது நம்பிக்கை வைப்பார்கள். அவர்தான் இவர் என்று நம்பிக்கை வைப்பார் என்று வேதம் போதிக்கிறது. பாருங்கள், எவ்வளவு எளிமையாக வந்திருக்கிறார் பாருங்கள். அப்ப தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் குடிக்கொண்டிருக்கும் இம்மானுவேலாக இருப்பார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் பார்ப்பீர்கள், அந்த புறஜாதியாரை ஆளும்படிக்கு ஒருவர் தோன்றுவார்.
அப்போ இந்த இயேசு கிறிஸ்து என்னென்ன முதல் வருகையில செய்தாரோ அதே போல இரண்டாவது வருகையிலும் இந்த இரண்டாம் ஆதாம் என்ன செஞ்சாரோ அதே போல மூன்றாவது ஆதாமும் பார்ப்பீரென்றால் அதே விதமான காரியங்கள் தான். மரித்தவரை உயிர்ப்பித்து காண்பிக்கின்றார், குருடனை பார்க்க வைக்கின்றார், முடவனை நடக்க வைக்கின்றார். ஒரு சகோதரியை முன்ன பின்ன தெரியாத சகோதரியுடைய உள்ளத்தில் ஆழத்துக்கு ரகசியங்களை சமாரிய பெண்ட்டை இயேசு கிறிஸ்து பேசினது போல இவர் பிரன்ஹாம் கூடத்தில் நிற்க வைத்து, சகோதரியே, உனக்கு நான், எனக்கு நீ அந்நியனா இருக்கின்றீர்கள், நான் உன்னிடம் சமாரிய பெண்ணை போல பேசுகிறேன். பாருங்கள், உள்ளத்தில் ஆழத்திருக்கிற அந்த வியாதிகளையும் எண்ணங்களையும் ஆராய்ந்து பார்த்து அவருடைய வீட்டு டோர் நம்பர், அவருடைய அட்ரஸ் எல்லாம் சொல்லி பாருங்கள். நீ எங்கிருந்து வந்திருக்கிறாய் என்று சொல்லி கூடி பாருங்கள். தேவன் அங்கு சுகப்படுத்தி அனுப்புகின்றார். பாருங்கள், அந்த இம்மானுவேல் வெள்ளை மனிதனாகிய வெள்ளை குதிரை மேலே சவாரி செய்து விட்டார். குதிரை என்பது என்ன? வல்லமையை குறிக்கிறது. அந்த வல்லமை பாருங்கள், பிரன்ஹாம்குள்ள வாசம் செய்து.